Hello guys, welcome back to our channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஸ்வீட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாத சுவாமி கோயிலில் வந்து ரொம்பவே அதாவது நெய்வேத்தியத்திலேருந்து நம்ம பிரசாதமாக கொடுக்குற வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த ஸ்வீட் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. என்ன ஸ்வீட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரா தான். ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப டைமும் எடுக்காது. ஈஸியான திங்ஸை வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ரவை எடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். நெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் இப்போதைக்கு எடுத்து வச்சுருக்கேன், தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது வந்து கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன், 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறமா வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடாகட்டும். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த 3 ஸ்பூனை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவைன்னா அதுக்கப்புறமா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த ரவையை வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். நெய்யிலே தான் ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் தண்ணி எதுனாலும் சேர்க்கணும். இப்போ வந்து நெய்யில் நம்ம ரவை எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நான் வந்து கரெக்டாக ஒரு கப்புக்கு எடுத்திருந்தேன் ரவை. உங்களோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரவை எடுத்துக்கோங்க. நெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமாவே சேருங்க ரவையை. அப்போ தான் அந்த நெய்யோட ஃப்ளேவர் எல்லாமே ரவையில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகி வரும். வறுக்கும் போதே நல்லா வாசனையாகவும் இருக்கும் நெய் ஸ்மெல்லோட. இப்போ வந்து ரவையை நல்லா வறுத்துக்கலாம். ரவை வந்து நல்லா வறுபடணும். ரவை வந்து நல்லா வறுத்துட்டு இருக்கும்போதே நல்லா வாசனையாக இருக்கும். நெய்யோடு சேர்த்து வறுக்கும்போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். லைட்டாக ப்ரௌனிஷ் கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம வந்து தனியாக வந்து சுடு தண்ணியை நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுருக்கணும். அப்போந்தான் இதோட உள்ளே சேர்த்து கலக்கும்போது கட்டிகள் இல்லாமல் கலக்க முடியும். அதனால் நான் தனியாக சுடு தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அந்த தண்ணி எல்லாத்தையும் இப்போ வந்து உள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி சேர்த்துட்டு கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க லைட் லைட்டாக. இப்போது தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் கட்டிகள் எதுவும் விழாது. இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டு கலக்கிறேன் பாருங்கள். இப்படி கலக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு வந்து கட்டிகள் விழாது. நல்லா இந்த மாதிரி கலக்கிக்கணும். தண்ணியை வந்து நல்லா ரவை வந்து அப்சர்வ் பண்ணும். அதனால் கட்டியாகும். உங்களுக்கு தண்ணி வேணும்னா கூட கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 5 மினிட்ஸில் வந்து நல்லா வெந்துடும் ரவை வந்து. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா ரவை வந்து வெந்து வரும். ரவை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா வந்து ஸ்வீட்னஸ்க்காக நம்ம வந்து கல்கண்டு வெல்லம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் கல்கண்டு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 3 ஸ்பூனுக்கு கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து வெல்லம் ஒரு கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட போகிறோம். கல்கண்டை வந்து டைரெக்டாக சேர்க்கறதுனால கட்டிகளாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். கல்கண்டு வந்து கரைஞ்சிரும், வெல்லமும் நல்லா கரைஞ்சிரும்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஸ்ரீரங்கத்தில் வந்து கல்கண்டு சேர்ப்பாங்க, அதுதான் அங்கே உள்ள டேஸ்ட்டே தனி ஃபீலில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கல்கண்டை வந்து ஸ்கிப் பண்ணாமல் அதையும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் கல்கண்டு எல்லாமே கரைய ஆரம்பிச்சிருச்சு. 2 ஏலக்காவை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொல கொலன்னு இருக்கும், கிண்டும் போதே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கட்டிகள் விழுந்துருச்சு அப்படின்னா கேசரி மாதிரி ஆயிரும், அப்படி ஆகக்கூடாது. இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் நிறையா இருக்குது, அதாவது எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி நல்லா இருக்குது அப்படின்னா சேர்க்க வேண்டாம், அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். பார்க்கவே எவ்வளோ டேஸ்டியாக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் வந்து மேலே கார்னிஷிங்காக முந்திரி வச்சுருக்கேன். என்னோடய ஸ்டைலில் டேஸ்டியான ஒரு ஸ்ரீரங்கத்தோட ஸ்பெஷல் ஜீரா ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.